பெங்களூர் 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 பெங்களூர். கணவன் மனைவி குழந்தை கேட்டு வந்தவங்க ஒண்ணு போல காலில் வந்து வரணும். உன்னுடைய பூர்வீக ஊரை போய் பார்த்தேன். அந்த ஊர் எல்லைக்குள்ள ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அதுல இருந்து வலது பக்கம் போனா திருநாகம் குடியிருக்கிற புற்றுள்ள ஒரு கோயிலும் இருக்கு. அதனால இப்ப 38 நாட்களுக்கு, இன்னையிலிருந்து எண்ணிக்கிட்டு 38 நாட்களுக்கு பிறகு குழந்தை சம்பந்தமான வரத்தை பெற்றுக்கொள்ளலாம். பொம்பளை பிள்ளை பிறக்கும்னு உத்தரவு. சரவண பிரியான்னு பேர்வை. ஆனந்தமடைவாய். கர்மசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை திருமணம் சொந்தமா கேட்டு வந்தது யாரு? பாப்பா கால் வந்துட்டு வா. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. இவ்வளவு நாள் பொறுத்திருந்த காரணத்தால இன்னும் ஓராண்டு ஆகும் உனக்கு கல்யாணம் முடிய. சொந்தத்துல பெண்ணு கிடையாது. பெங்களூர்லயே உனக்கு வேண்டிய குடும்பத்திலிருந்து ஒரு பெண் கிடைக்கும். அந்த கல்யாணம் உனக்கு வெற்றிகரமாக நடக்கும். சுயமாக ஒரு பெரிய ஷாப்பிங் வச்சு நடத்துற. இந்தா உன் தொழிலுக்கு தடையில்லாம ஆக்கி தரேன், நிறைந்த வருமானத்தை தாரேன். வெற்றி ஒன்றா செல்லம். பிள்ளைக்கு திருமணத்தை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் ஒன்று வா. சுவாமியே சுவாமியே ஐயப்பா. உங்க வீட்டுக்குள்ள ஐயனார் வராரு.
மேற்கு பக்கத்தில் ஒரு தெய்வம் இருக்கு, தெய்வ கோயில் இருக்கு.
அது 100 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள இடம், சரியா? அந்த தெய்வ இடத்துல இருந்து ஐயன் வரார். அதனால தான் சாமியே ஐயப்பான்னு நான் கூப்பிட்டேன். இப்போதைக்கு உன்னுடைய மனைக்குள்ள மங்களகர காரியம் நடத்ததுக்கு 1.5 வருஷமா நீங்க முயற்சி பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியான பதிலை இதுவரை தரவில்லை. ஆனால் ஒவ்வொரு நாள் இரவிலும் 12:45 மணிக்கு மேல உங்க வீட்டுக்குள்ளேயும் உங்க கண்ணுக்குள்ளேயும் ஒரு தெய்வ சங்கல்ப சக்தி தெரியும். அந்த அறிகுறிகளை நான் பயன்படுத்தி பார்த்தேன். அவைகளெல்லாம் மறைந்து போய் நிக்கி. அதனால வைகாசிக்குள்ளே அந்த திருமணத்தை நடத்தி தாரேன், தடையில்லாம வெற்றி தாரேன். வேற என்னப்பா வேணும்?
பொண்ணு மனசு குழப்பமாவே இருக்கு.
அந்த பொண்ணை பத்தி அடுத்த வாரம் பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பாருங்க. அவ போட்டாவை கொண்டு வாங்க, மாத்திடுறேன். கர்மசாமிக்கு குச்சனூர் குச்சனூர் குச்சனூர்
குச்சனூர் வாங்க. எல்லாரும் பக்தர்கள் அமைதியா இருங்க.
குச்சனூர் குச்சனூர். இருப்பா, பெங்களூர் உத்தரவு இருக்கு, நின்னுங்க. அப்படி நில்லுங்க, போயிடாதீங்க. பெங்களூர் உத்தரவு 2 இருக்கு, நில்லுங்க.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வாப்பா வாப்பா வாப்பா. 3 கேள்வி கேட்டுக்கலாம். என்னடா வேணும்?
கடன் பிரச்சனை தீரணும். கடன் பிரச்சனை தீரணும்.
கடனை தீர்த்தாரேன்.
பாடுபட்டு கடன் அடைக்கிற அளவுக்கு உடல்ல வலு இல்லை.
ஆமாம், ஆரோக்கியத்தில் குறையில்லாமல் ஆக்கி தாரேன்.
ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வந்தால்
லாட்ரி சீட்டு வேணும், அதான் சூட்சமமாக கேட்க. தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு ஒத்துக்கிடாது.
ரெண்டாம்
ஆனால் லாட்டரியை பற்றி பேசுனாலே சட்டப்படி குற்றம். காலில் விட்டுட்டு வா. குமிழிக்கு போ, பக்கத்தில் குமிழி, அங்கே லாட்ரி சீட்டு கொடுக்காங்க. அங்கேயே பரிசை வாங்கி அங்கேயே வெற்றி அடைஞ்சுவா. ஓடிப்போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு என் சகோதரி வாழ்வை நல்லாக்கி தரணும்னு கேட்டு வந்தவன் பெங்களூர் எல்லை. 3 விதமான கேள்விகளை உள்ளத்தில் வைத்திருக்கிறான். சிவராமன் ஒரு 2 ரூபா வாங்கிப்போ, நான் கேட்டேன். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் மனைவியுடைய கணவருக்கு கொஞ்சம் மனநிலைகள் பாதிப்பு. இந்த மனநிலைகள் பாதிப்புக்கு காரணம் வந்து அவருக்கு வேறொருடைய நட்பின் காரணத்தினால அவருக்கு தீவினைகள் செய்தாங்க. அதுல ஏற்பட்ட விளைவு தான் இது. அதனால இப்போ உன்னுடைய சகோதரி உயிருக்கு பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவளுக்கு ஆபத்து இல்லாமலும் காப்பாத்துறேன், அவன் மனத்தை நான் அடக்கியும் தாரேன். உன் தங்கச்சி பெற்ற பிள்ளைகள ஒரு பிள்ளை டாக்டரா மாறும், வெற்றியாக்கி தாரேன். செம்மையாருடா மகனே. உனக்கு குருவிட்ட உபதேசம் கிடைக்கும், மீண்டும் ஸ்கூல் நடத்துவ. ஓடு. கர்மசாமிக்கு மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? பையனை பத்தி. வாப்பா, கால் வந்துட்டு வா. என்னப்பா செய்யணும் பையனுக்கு?
கல்யாணம் பண்ணணும்.
கண்ணை முடிக்கா என்னன்னு கேட்குறேன். 1 2 3 4 5 மரத்தடி, பக்கத்தில் கோயில், இன்னொரு தெரு, அப்பார்ட்மெண்ட். உன்னோட வீட்டுக்கு போகிற உள்ள இடது பக்கத்தில் ஒரு மரத்து பக்கத்தில் ஒரு சாமி இருக்கு, இருக்கா? மரத்தடியில் ஒரு தெய்வம் இருக்க. யோசிக்க முடியலையா? ஊருக்கு உன்னுடைய வீட்டுக்கு போகிற உள்ள இடது பக்கத்தில் தெருமுனையில் ஒரு அம்மன், அது பக்கத்தில் ஒரு சின்ன மரம். வலது பக்கத்தில் போனால் ஒரு பெரிய பில்டிங் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சரிதானா? போயிட்டு வா, கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பாப்பா.
இந்தா இந்த திருமணத்துக்கு மகனுடைய மனதில் ஒரு சில குழப்பம் இருக்கு. அவனுடைய மனத்தை மாற்றி தாரேன். தை மாதம் 20ஆம் தேதி ஒரு பொறுமையாரு வெற்றி ஆயிடலாம். முடிச்சு தரேன். கருப்பசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை. ஆமா, தன்னுடைய குடும்ப மனைவி வாழ்க்கையை பற்றி வேதனைப்பட்டு வந்த மகன். என்னடா பொண்டாட்டி எங்க இருக்கா?
இருக்கா இருக்கா
ஆ, புரியலையே, என்ன வேதனை உங்களுக்கு?
குடும்பத்தில் இருக்காங்க.
கால் வந்துட்டு வாங்க. என்னையா வேணும்?
ஃபேமிலியில் அப்பாவுக்கு உடம்பு முடியல, மனைவிக்கு அப்பப்போ கை கால் வலின்றாங்க.
மனைவியுடைய உடல்நிலை இயற்கையான உபாதை, தந்தையினுடைய விஷயத்திலேயோ மாந்திரிக சொந்தமான குறைபாடுகள், இந்த ரெண்டையும் நீக்கித்தாரேன். உன்னுடைய கடனை தீர்த்து தாரேன். வீட்டுக்குள்ள வரக்கூடிய தெய்வம் வராமல் நிக்கி வர வச்சு வெற்றி ஆக்கிறதா. போயிட்டு வா.
பாப்பாவுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. பாப்பாவுக்கு சாமி வருது, என்ன சாமி?
அதான் வீட்டுக்குள்ள ஒரு தெய்வம் இருக்கு, வெற்றியாக்கி தரேன். முன்ன அம்மன் தெய்வம் காப்பாத்துறேன்.
தம்பி
ஓடு கருப்பசாமிக்கு நல்லாரு. கொடைக்கானல் அவ்வளோதான். பண்ணைக்கு பெங்களூர் உத்தரவு. வருத்தப்படாதடா. பெங்களூர் கொடைக்கானல்
பெங்களூர்லாம் போய் உட்காருங்க.
என்ன வேலை பார்க்குறீங்க? கால் வந்துட்டு வாங்க. கொடைக்கானலா? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த ஏரியாவில் நான் கருப்பசாமி இருக்கிறேன். என்னைய வெட்ட வெளியில வச்சு சூடை ஏற்றி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே, உண்மையா? கால் வந்துட்டு வா. இந்தா உன்னுடைய விவசாயத்தை குண்டக்க முண்டக்கான்னு விளைய வைக்க. இதுவரை போட்டவர் கொஞ்சம் நஷ்டமடைஞ்சு இருக்கிய. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி உள்ளத்துக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கு, அதை செம்மையாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? இந்தா கடனை தீர்த்தாச்சு, மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கியாச்சு. இந்த கனியை வச்சுக்கா, வியாபாரம் பெருகும். பக்கத்தில் வா. இட பிரச்சனைக்கு 3 மாதம் டைம் இருக்கு. 90 நாள் கழிச்சு பாப்பா. அதை பற்றி கால் ஒன்று வாப்பா. என்னம்மா? போயிட்டு வாமா, போயிட்டு வாமா, போயிட்டு வாமா. ஆ, போயிட்டாங்க, போயிட்டாங்க. என்னப்பா வேணும்?
பையனுக்கு உடம்பு சரியில்லை, கல்யாணம் ஆகலை. பையனுக்கு உடம்பு சரியில்லை, தலையில் ஒரு கட்டி ஒன்று இருக்குது.
காலில் விழுங்க. அப்படி உட்காந்துருக்காங்க. நல்லா அமைதியாக உட்காருங்க, கொஞ்சம் பார்க்கட்டும் அவனை. நான் மன நிறைவாக உட்காருங்க.
முதல்ல உள்ளுக்குள்ளதான் அந்த கட்டி தெரிஞ்சுது.
ஆ
அதை நீங்கள் பார்க்காம விட்டுட்டீங்க. அது கேன்சர் கட்டியா சதை கட்டியாங்கிறத பார்க்கணும். புரியுதா?
சரி சரி.
அது கேன்சர் இல்லை. அந்த கட்டியை கரைச்சி உயிரோட வாழ வைக்கும். இப்படி பண்ணணும்.
ஆப்ரேஷன் பண்ண முடியுமா?
வெற்றியாக்கி தரேன். ஓடிப்போ.
பையனுக்கு கல்யாணம்.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. நாகப்பட்டினம் இல்லை, நாகப்பட்டினம் நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம் வாங்க. நாகப்பட்டினம் சாமி நாகப்பட்டினம் கூப்பிட்டுருக்காங்க. நாகப்பட்டினம் வாங்க. வாரவங்களுக்கு வழி விடுங்க, வழி விடுங்க.
காலைல வந்துட்டு வாப்பா. ஐயா காலைல வந்துட்டு வா. உங்களுக்கு வேதாரண்யமா நாகப்பட்டினமா? உனக்கு வேதாரண்யம். உட்காருப்பா. என்னப்பா உடல்நிலையை பற்றி என்னப்பா கோளாறு?
மயக்கம் வருது சாமி, ஓவராக அரிப்பு இருக்கு.
கண்ணை முடிக்காப்பா, என்னன்னு கேட்குறேன். நல்லா முடிக்காப்பா. முதுகெலும்புலேருந்து போகக்கூடிய நரம்புல ஒரு சின்ன பிளாக் பெண்ட் இருக்கு. அதனால் ரத்தங்கள் போக்குவரத்து குறைவாக இருக்கு. இதனால் அடிக்கடி மயக்கம், தள்ளாட்டம் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? இதை மாற்றி உனக்கு தெளிவு பண்ணி தந்தா போதுமா? ஆப்ரேஷன் வேண்டாம், ட்ரை மசாஜில் சரியாயிருவேன்.
பையனுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. பொண்ணு கல்யாணம்
பொண்ணு கல்யாணம் வைகாசியில் நடந்தாச்சு. பையனை பற்றி பின்னால் பேசுவோம். போயிட்டு வா. வேதாரண்யம் காலில் வந்துட்டாயா? பாஸ்போர்ட் எடுத்தாச்சாயா?
பாஸ்போர்ட்னு எனக்கு
ஏன் எடுக்கலை?
இது சர்டிஃபிகேட் வாங்கணும். தொழிலுக்காக கேட்கணும்.
பத்திரத்தை வச்சு பாஸ்போர்ட் எடு. இப்போ 2 வருஷ காலமாக நீ நடத்துகிற தொழிலில் மனவேதனையும் நஷ்டமும் கடனும் பட்டு இருக்க. வீட்டுக்குள்ளே இருக்குது கூட மனசில்லாத குறைபாடுகள் நடக்கு. இதுக்கு செய்வன கோளாறு உண்டானு உன் மனசுக்குள்ள சந்தேகம். அப்படி ஒன்றுமே கிடையாது. ஓகே, கடன் பட்டதிலிருந்து மீட்டி தரேன். வெளிநாட்டு யோகம் ஒரு யோகம் இருக்கு, ஜெயிக்கிறேன்.
வெளியூர் ஒரு தொழில் ஒன்று தொடங்கணும்னு பார்த்தேன். மோட்டார்.
ஜனவரியில் தொடங்கு. ஓடு. வேதாரண்யம் வேளாங்கண்ணி எல்லை வேளாங்கண்ணி.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்னப்பா வேணும்? வயிற்றுக்குள்ள எதுவும் கோளாறு கிடக்கா? அங்கே தள்ளிடுமா? பக்கத்தில் வாடா, நீ கண்ண முடிக்காடா, நிமிந்து உட்காரடா தம்பி. இந்த நோய் உன் உயிரை எடுக்காது. கண்டமில்லாம காப்பாற்றி தாரேன். நீயா பயந்து பயந்து உன் உடம்பை உருக்கிக்கிட்டு அலையுத, நீ முட்டாள். கால் வந்துட்டு வா.
வரலாம். இந்தா கடனை தீர்த்து தாரேன், உழைப்புக்கு துணையா இருந்து வருமானத்தை பெருக்கி தாரேன். வேற என்னடா வேணும்?
இல்லை, ரெண்டு பையன் படிச்சிருக்கு, பிஇ முடிச்சிருக்கு, வேலை.
ஒரு பிள்ளைக்கு வேலை கிடைக்கும், பாண்டிச்சேரி ஏரியாவில் கிடைக்கும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு குச்சனூர் ஓடிப்போ. எந்த ஊர்ப்பா?
நாகப்பட்டினம் தான் சாமி. திருவாரூர்.
நான் கூப்பிடவே இல்லையே.
பையன் தான் நாகப்பட்டினம்.
அப்படியா? கும்பகோணம். கும்பகோணமா?
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. நாகப்பட்டினம். கருப்பசாமிக்கு உன் கட்டுமனைகளை போய் பார்த்தேன். புரியுதா புரியலையா?
ஆ பெரிய சாமி.
பெண்ணடியுடைய ஆரோக்கியத்துல குறை இருக்கு இருக்கா?
ஆ இருக்கு.
ஒரு இடம் சம்பந்தமான பிரச்சனையும் மனக்குழப்பமும் வந்து தீர்ந்துருச்சு.
ஆ
இப்ப சட்டப்படி அதுல இருந்து வில்லங்கத்தை தீர்த்து தரணும்.
சரி.
உன் மகனுக்கு வேலை வாழ்க்கை சம்பந்தமான குழப்பம் இருக்கு, சரி பண்ணி தந்தா போதும்ல?
ஆமாம். மருமக விட மாட்றா.
வாழ்க்கை சம்பந்தமா குழப்பம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு என்னையா கால் விட்டுவாயா?
ஆமாம்.
ஒரு வார்த்தை சொன்னோம்னா நீ சண்டை போட்டுருவா, அதான் சொல்லாம மறைக்க. இப்ப சொல்லுதம் பாரு, இரு ஒண்ணு. உன் மருமகளை பார்த்தேன்.
ம்
இந்த குடும்பத்தோட ஒன்று சேர்ந்து நான் வாழ மாட்டேன்.
ம்
அவன் என் கூட தனியாக வரட்டும், இல்லைன்னா அந்த வாழ்க்கையை வேண்டாம்க்கா. ஆனால் நீங்கள் எந்த குற்றமும் செய்யலை, உங்களை குற்றவாளி ஆக்குதல்ல, அவளை திருத்தி தரேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி போயிட்டு வா. கருப்பசாமிக்கு வேலூர் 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 வே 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 வேலூர்
வேலூர் வாங்க, வேலூர். வாரவங்களுக்கு வழி விடுங்க, வழி நிற்கிறீங்க தயவு செஞ்சு.
வேலூர் மட்டும் ஆனந்தம் விளையாடும். வீட்டு பக்கத்துல அம்மன் கோயில் யாருக்கு இருக்கு? என்ன அம்மன் இருக்கா? வா கால் வந்துட்டு வா ஆம்பளை. அண்ணாச்சி திருப்பத்தூரா? ம். நான் வேலூர் கூப்பிட்டு நீங்கள் திருப்பத்தூர் வந்து நிற்கலாம், எனக்கு தெரியும்ல. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. வாடா. வாழ்க்கை என்னும் ஓடம். கல்யாணம் முடிச்சேடா தம்பி? ஆ? எங்க இருக்கா பொண்டாட்டி? அப்படியா? வாழ்க்கையை ஓட்டுறதே ஒரு பெரிய கஷ்டமான நிலை, புரியுதா? இந்த இடத்த விட்டு வெளியூருக்கு போயிருவோமாங்கிற ஒரு சிந்தனையில வாடிக்கிட்டு இருக்க நீ. இப்போ உன் கடனும் தீரணும், தொழிலை நல்லாக்கி தரணும், அவ்வளவுதானே விஷயம். கால் வந்துட்டு வா.
படகுல ஒருத்தன் துடுப்போட போறான், துடுப்பை தொலைச்சிட்டா கைகளை வச்சாவது படகை தள்ளிட்டு வந்துடுவான். படகை விட்டுட்டான், துடுப்பை வச்சு என்னையா செய்வான்? அந்த நிலைமை உனக்கு. அதனால ஒரு இடத்துல உனக்கு பணம் கிடைக்கும், தொழிலை உருவாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன். வேற என்ன வேணும்?
காசு வெளியில் இருக்கு காசு.
இந்தா வந்தாச்சு, போயிட்டு வா. கர்மசாமிக்கு கருப்பசாமிக்கு உடல்நிலையை பத்தி மனவேதனைப்பட்டு வந்தது யாரு? யாருக்கு சோமில்ல? என்ன செய்யுது?
அவன் மனநிலை பாதிப்பு.
கால் வந்துட்டு வா. வாங்க வாங்கங்க வாங்கங்க. உன்னுடைய தாத்தா கூட பிறந்தவங்க 3 பேரு.
ஆமாம்,
என்ன, 2 ஆம்பளை ஒரு பொம்பளை.
தாத்தாவே எனக்கு தெரியாது.
ஆமாடா, அதுல ஒரு வகையாரா ஒரு பொம்பளைக்கு மனநோய் உண்டு.
ஆமாம் ஆமாம். ஆஹா.
அவளை ஊர்ல இருந்து அடிச்சு கொண்டு போட்டாங்க. அந்த ஆத்மா தான் இவன். காலில் விழுந்துட்டு வா, காப்பாத்தி தாரேன். கரண்ட் போகும், கரண்ட் போகும். உன் பேர் என்ன பேருடா?
நான் லோகேஷ்குமார்.
என்ன படிச்சிருக்க?
படித்து எம்பிபிஎஸ் ஒரு 1.5 வருஷம் படித்தேன். அங்கேருந்து டிஸ்கண்டினியூ ஆகிட்டு.
அப்புறம் தான் உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு.
கண்ணை மூடு, முடிச்சு என்னைய மட்டும் பார், சரியாக்கிறேன். கால் வந்துட்டு வாடா ஆம்பளை.
இவரு அவன் அடிச்சுதான் சாமி இவருக்கு கண் பார்வை போயிடுச்சு.
யார் அடிச்சது?
தம்பி அடிச்சு
ஆமாம், அவன் பதிலுக்கு யாரெல்லாம் அடிக்கணுங்கிற ஆத்மாவோட தானே பிறந்திருக்கு. அதான் அப்பன் அடிக்கேன், அடிக்கவே நிச்சயமே.
கண் பார்வையே போயிடுச்சு ஒரு கண்ணு.
வாடா பக்கத்தில் தம்பி, இவன் மனதை அடக்கி தெளிவு பண்ணி தரேன், சரியா? வார புதன்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பாருங்க.
இப்போ வர்ற புதன்கிழமை
ஆமாம், இவன் போட்டோ எல்லாம் கொண்டு வாங்க. வா பக்கத்தில்.
பெயிண்ட் கடை ஓடவே சாமி.
பேச்ச குறமா
இன்னொரு சம்பளமாக இருக்குது. கடை ஒன்று வச்சு ஓடவே இல்லை.
என்னது
கடை, பெயிண்ட் கடை நிறைய
பெயிண்ட் கடை.
தொழிலாக்கி தரேன். இந்த வருமானம் தரேன்ப்பா, நல்லா இருங்க, வெற்றி அடைவாய். திருப்பத்தூர் எல்லை பேருந்து, பேருந்து எனக்கு பஸ்ஸு வேணும். பஸ்ஸு என் பஸ்ஸை நான் இழந்துட்டேன், அது வேணும். நீ பஸ் வச்சிருக்கியா? என்ன முண்டிக்கிட்டு வரப்பா, கால் வந்துட்டு வாங்க. ஆதவன், நீங்கள் பஸ் வச்சிருக்கீங்களா?
உன் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கணுங்கிறதுக்காக எடுத்த முயற்சி ஒரு தடையில இருக்கு. இந்த தடைக்கு காரணம் அவங்க பக்கத்துல ஒரு தாழ்வான ஒரு செயல்பாடுகள் நடந்திருக்கு. ஆனால் அதை மீண்டும் ஒன்று சேர்த்து வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் ஒன்று வரலாம்.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
அப்படியா? என்ன ஒரு மரத்தில் வந்து குயில் கூவுது, பிள்ளையார் இருக்காரான்னு கேட்கணுமா? விநாயகர் எங்கப்பா இருக்காரு?
எங்கள் வீட்டாண்ட தான் முன்னாடி
அது பக்கத்தில் மரம் இருக்காக்கா?
அம்மன் கோயில் பக்கத்தில் தான் மரம்.
மரம் இருக்கு. குயில் பறவைகள்லாம் வந்து அடையுத சரானா கூவுது தான் கேட்டேன்.
ஆ ஆ ம்.
இப்போ உன்னுடைய பஸ்ஸை நான் வாங்கி தரக்கூடிய நேரம் வந்தாச்சு. அதுக்குரிய பணமும் அதுக்குரிய செயலையும் வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இந்த தை மாதம் வரும்பொழுது அந்த வெற்றியோடு வந்து சேருவீங்க. பிள்ளைகளையும் ஒன்று சேர்த்து வாழ வைக்கிறேன். வெற்றி உண்டு. வாமா, வீண் குழப்பம் தேவையில்லை. தீய சக்தியை விளக்கியாச்சு. போகலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே திருப்பத்தூர் எல்லை பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது.
வேலை
வாப்பா வாப்பா,
எத்தனை மாசத்துல வருவாங்க?
பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? கால் வந்துட்டு வா. உனக்கு பையன், இன்னொரு பையன் இல்லை, ஆந்திராவுக்கு அடிக்கடி போறானா? தம்பி உன் மகன் ஆந்திராவுக்கு போவானாடா? ஹைதராபாத்துக்கு போவானா? உன் மகன் போவானா? உன் மகன் போவானா? உன் மகன் போவானா ஹைதராபாத் ஆந்திராவுக்கு? உனக்கு காது கேட்குமாய்யா? நான் என்ன பேசுறேன், நீ என்னையா நினைச்சு வந்துகிட்டு இருக்க? கால் வந்துட்டு வாப்பா, பொறுமை வேண்டும் மகனே. வா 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 வா. எதிர்காலத்தில் உன் மகன் ஆந்திராவில் தொழில் பார்ப்பான், புரியுதா? அவனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன், தொழிலையும் வெற்றியாக்கி தாரேன். வேற என்னடா வேணும்?
ரொம்ப பிள்ளை தொழில் சுத்தம் இல்லை செய்யும்.
இந்தா, இன்னையிலிருந்து தொழில் தொடங்கும், என்னை நினைச்சு தொடங்கு, எல்லாம் ஜெயிச்சு வருவேன். போயிட்டு வா. திருவாரூர்,
இதெல்லாம் அங்க போயிருங்க. திருவாரூர் வாங்க.
திருவாரூர்
திருப்பத்தூர் வேலூர் வாங்க, உட்காருங்க. வாங்க, அங்க உட்காருங்க.
யாரெல்லாம் வந்திருக்கீங்க திருவாரூர்?
ஐயா உட்காருங்க, அங்க போங்க உட்காருங்க.
காதலே இல்லையே உலகிலே. தம்பி வா, என்ன வேணும்பா?
கடன் பிரச்சனை தீரணும். பிள்ளைங்க வெளிநாடு.
எத்தனை பிள்ளைகள் இருக்கு? எத்தனை வயசாச்சு?
ஒரு பொம்பளை பிள்ளை, ரெண்டு ஆம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளை கல்யாணம்.
பசங்க ஒரு பையன் படிச்சு முடிச்சுட்டா ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
உன் பையன் ஒருத்தன் காதல் பண்ணா நீ என்னடா செய்வ?
நல்ல இடமா இருந்தால் முடிச்சு வைக்க வேண்டியது.
நல்ல இடம்தான், முடிச்சு வச்சுக்கா. ஒரு பிள்ளை வெளிநாட்டுக்கு போகும், சரியா? தொழிலை உருவாக்கி தரேன், கடன் இல்லாமல் காப்பாற்றி தரேன். இந்த அப்படி ஐஸ்வர்யமா இருப்படா. போடு. கருப்பசாமிக்கு நான் கூப்பிடாம நீங்க வந்தீங்கன்னா என்ன அர்த்தமுங்க? கருப்பசாமிக்கு தஞ்சாவூர்,
தஞ்சாவூர் வாங்க. தஞ்சாவூர்
தஞ்சாவூர். திருச்சிக்கும் தஞ்சாவூருக்கும் இடையில உன் ஊரு. என்ன ஊரு? உனக்கு எந்த ஊரு? கால் வந்துட்டு வாங்க. உனக்கு எந்த ஊருல? தஞ்சாவூர் சீமையில.
திருவாரூர் மன்னார்குடி தஞ்சாவூர் தஞ்சாவூர்லையும் வருது, திருவாரூர்லையும் வருது.
எல்லாம் அங்க
நான் திருவாரூர்ல 18 வருஷம் இருந்திருக்கேன். நீங்க திருவாரூரை பத்தி என்கிட்ட பேசிய பூக்கடை பச்சாறு முனியாண்டி விலாச கடை தெரியுமா உங்களுக்கு? அங்கதான் நான் சாப்பிடுவேன்.
முன்னாடி வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் வந்துச்சு ஐயா.
பின்னைங்கண்ண தேங்காய் புளியங்கொட்டை விளக்கெண்ண இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா.
இப்ப திருவாரூர் மாத்திருக்காங்க.
ஐயா இங்க இல்ல.
உங்களை போங்க, போய் உட்காருங்க, சொல்லிட்டு உட்காரலாம்.
அவர் பக்தி பெருக்கில் பேசுறாரு, அதான் உண்மை.
காலையிலே உங்களை சந்திச்சேன் ஐயா.
முருகா வருக. என்னடா வேணும் தம்பி? கண்ணமுடு. நொண்டி வீரனார் எங்கடா இருக்காரு? வீரனார்
வேலந்தோட்டத்தில்
கும்பிடுவீங்களா? கிடாய் வெட்ட வேண்டியிருக்கா?
இருக்கு சாமி.
ஏன் செய்யல?
இதை பற்றி தான் சாமி சாமி.
அடியா இழிச்ச வாயவனு மட்டும் என்னை நினைச்சிடாத. கால் வந்துட்டு வா.
வழிபாதை விட்டு உள்ள உட்காருங்க. வாரவங்க எப்படி வருவாங்க சாமி கும்பிட்டா? உள்ள
கருப்பசாமிக்கு வா. இந்த காலு ரெண்டும் பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் காலடி மண் எடுத்து செய்வன வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு முடிவெடுத்து மனசுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம் உங்களுக்கு. சாதகப்படி போய் பார்த்தாலும் உங்களுக்கு சூனியம் வஞ்சகம் நடந்திருக்குன்னு சொல்லி தான் கிரகமும் சொல்லுது. என்ன உங்க வீட்டுக்கு தெற்க போய் பார்த்தேன், பிரதானமான பெரிய மெயின் ரோடு சாலை. அந்த சாலையெல்லாம் தாண்டி பார்த்தேன், கொஞ்சம் பழைய காலத்து வயல் விலங்காடு உள்ள இடங்கள். அதையெல்லாம் தாண்டி பார்த்தேன், கொஞ்சம் நதி போல வருகின்ற ஓடையும் தாளைகளும் பூக்களும் சோலைகளும் சேர்ந்த இடங்கள். அங்கே சில தெய்வங்கள் குடியிருக்கின்ற இடம். உண்மையா செய்வனை நடந்தது உண்மை மகனே. மாத்தி தாரேன், வாழ வைக்கிறேன். கால் விட்டுவா.
கருப்பசாமிக்கு பாப்பாங்க. செவ்வாய் எடுத்து வைக்காத, எல்லாம் பேசாம உட்காரு. இந்தா உன் கடனை தீர்த்து தாரேன், உடம்பையும் நல்லா இருக்குதேன், தொழிலையும் வளமாக்கி தரேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார்க்க வேண்டும். செல்லுக. திருவாரூர் கால் ஒன்று வாப்பா. போன கிழமைடா தம்பி, ஏன்டா இங்கே வந்து பேசிக்கிறேன்? சினிமா தேட்டராடா நடத்துறேன். என்னப்பா வேணும்?
மனைவி மூலியமா பிரச்சனை சார்.
கண்ணை முடிக்காப்பா. உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமாடா?
இல்லை, உண்மையை சொல்லணும் தான்.
உண்மையை சொல்லணும்.
ம்.
பொண்டாட்டியுடைய மனநிலை பணத்தாலும் நட்பாலும் சரியில்லை. அதனால் நீ ஏமாந்து உன் வாழ்க்கை வேதனை அடைந்த நிலையில் இருக்கு. உனக்கு உண்ண உணவும் சரியான வேளையில் இல்லை. வாழவா வேண்டாமாங்கிற கேள்விக்குறி உள்ளத்தில்.
என் பிள்ளைகளோட
காலில் வந்துட்டு வா. பட்டுக்கோட்டை ஏஞ்சி நின்னுங்க, அப்படி நின்னுக்காங்க. அதனால பிள்ளைங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைக்கணும். அவ போனா போறா, என் பிள்ளை தெளிவா இருக்கணும்னு கேட்கிறேன். வெற்றியாக்கி தந்தா போதும்ல?
இல்லை ஐயா, மனம் திருந்தி என் பிள்ளைகளோட எங்களோட வந்து வாழணும்.
கண்டிப்பா வரணுமாப்பா. கண்ணை முடிக்க ராசா, நல்ல கண்ணை முடு.
என் பிள்ளை.
பௌர்ணமிக்கு முதல் நாள் அவ போட்டாலாம் கொண்டு வா, அடிச்சு விடுதான் போ. கருப்பசாமிக்கு சேலம்.
சேலம்.